Good evening all. இந்த வீடியோவில் nifty நாளைக்கு எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 25,833 வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து எல்டிபி தான், ஓகேங்களா? ஸோ செட்டில்மெண்ட் படி நமக்கு எங்கே க்ளோஸ் ஆயிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ செட்டில்மெண்ட்டுக்கு என்எஸ்சி டெரிவேட்டிவ்ஸ்குள்ளே போயிடுவோம். என்எஸ்சி டெரிவேட்டிவ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பாட் க்ளோசிங் வந்து 25,868 வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி நம்ம ஆக்டிவ் கான்ட்ராக்டும் வந்து பார்த்துருவோம். ஆக்டிவ் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஒரு 6 கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கோங்க. இந்த 6 கான்ட்ராக்ட் அப்படிங்கிறதோட நீங்கள் வந்து ஸ்டாடல் அண்ட் ஸ்டாங்கல் எது கிரியேட் ஆயிருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஸோ அந்த ஸ்டாடல் அண்ட் ஸ்டாங்கல் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் வந்து இந்த ரெண்டு ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாடல் அப்படிங்கிறது 25,900 call option and 900 put option, same strike call option and put option வந்து இருக்குதோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாடலாக நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸ்டாங்கல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பாயிண்ட் மேலே அப்புறம் 100 பாயிண்ட் கீழே, அதாவது 100 பாயிண்ட் ஓடிஎம் காலும் 100 பாயிண்ட் ஓடிஎம் புட்டும். அப்போ 100 பாயிண்ட் ஓடிஎம் அப்படிங்கிறது என்ன வரும், 26,000 அப்படிங்கிறது நமக்கு வந்து 100 பாயிண்ட் ஓடிஎம்மாக வரும், 100 point OTM. Okay, so 25,800 put option அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட் வந்து ஓடிஎம் புட்டாக இருக்கும். அப்போ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஎம் காலும் ஓடிஎம் புட்டும் ஸ்ட்ராங்கலாக இருக்குது. ஏடிஎம் கால் ஏடிஎம் புட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாடலாக வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதுதான் straddle and strangle. Okay, so இப்போ 25,900 பேஸ் பண்ணி தான் மார்க்கெட் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம் straddle 25,900 call option and put option. OTM call வந்து பார்த்தீங்கன்னா 26,000 கால் ஆப்ஷன் ஓடிஎம்மும் 25,800 அப்படிங்கிறது ஓடிஎம் புட்டும் வந்து நம்ம எடுத்துருக்குறோம், ஓகேங்களா? ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு வந்து active contract plus option premium base பண்ணி நம்ம வந்து லெவல்ஸ் வந்து கிரியேட் ஆயிருக்குது. ஸோ இது வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் சார்ட்டில் வந்து நம்ம என்னென்ன எடுத்துருக்குறோம் அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். அண்ட் ஒன் மோர் திங், இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கால் ஏடிஎம் புட்டு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஸ்டாங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஎம் காலும் ஓடிஎம் புட்டு வந்து எடுத்துக்கிறோம், ஓகேங்களா? ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏடிஎம் அண்டு ஓடிஎம் வந்து நம்ம ட்ரேடிங்க்கு வந்து நம்ம எடுக்க மாட்டோம் சார்ட் ரிவ்யூ பண்ணுறதுக்கு. ஸோ ஐடிஎம் தான் நம்ம வந்து எடுத்துப்போம். என்ன ரீசன் அப்படின்னா நம்ம இந்த ஓடிஎம்க்கு ஆப்போசிட், ஓகேங்களா? ஐடிஎம் வந்து எது வருது, 25,800 அப்படிங்கிறது ஐடிஎம் காலும், அதே மாதிரி 600 இது கால் ஆப்ஷனுக்கு ஓடிஎம் அப்படின்னா புட் ஆப்ஷனுக்கு என்ன ஆகும்? ஐடிஎம் புட் வந்து 26,000 அப்படிங்கிறது ஐடிஎம் புட்டாக வந்து இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கை வச்சு தான் நம்ம வந்து மார்க்கெட் வந்து டிசைட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 25,800 கால் ஆப்ஷனையும் 26,000 புட் ஆப்ஷனும் வந்து நம்ம சார்ட்டில் வந்து பிளாட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன், 25,800 காலு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 26,000 புட், ஐடிஎம் புட். ஓகேங்களா? ஸோ ஏன் ஐடிஎம் வந்து சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஐடிஎம்ல இருக்கிற டைம் வேல்யூ தான் ஓடிஎம் கொடுக்குறோம். ஸோ இப்போ இதில் 25,800 கால் ஆப்ஷனோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அந்த 26,000 புட் ஆப்ஷனோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எவ்வளோ வருது அப்படிங்கிறது பார்ப்போம். சப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்ட்ரைக்குக்குமே வந்து சேம் லெவல் தான் வரும். 136 அப்படிங்கிறது நமக்கு வந்து சப்போர்ட் லெவலாக இருக்கும். அதே மாதிரி புட் ஆப்ஷனுக்கும் சப்போர்ட் லெவல் 136 அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனுக்கு 243 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். புட் ஆப்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 228 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இப்போ இது வந்து கால் ஆப்ஷன் நமக்கு வந்து 136ல் வந்து சப்போர்ட் எடுத்ததுன்னா இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 26,000 புட்டு நமக்கு வந்து 228லேருந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஸோ மேக்ஸிமம் நான் எதிர்பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு சைட்வேஸ் மார்க்கெட் வந்து எதிர்பார்க்குறேன். பெரிய மொமெண்டம் வந்து கொடுக்காது. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 180 180 இந்த ரேஞ்சில் தான் நம்ம மார்க்கெட் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கும். ஓகேங்களா? 180 to 180. So இது வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து ட்ரேட் பண்ணிக்கோங்க. இதுதான் நாளைக்கான லெவல்ஸாக இருக்கும். இது வந்து ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகணும். ஓகேங்களா? ஃப்ளாட் ஓப்பன் மீன்ஸ் 25,900லேருந்து 25,850. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே ஓப்பன் ஆச்சுன்னா மட்டும்தான் நமக்கு வந்து மார்க்கெட்டில் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். சப்போஸ் ஒரு கேப் அப் ஆகுது இல்லாட்டி கேப் டவுன் ஆகுது அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து இன்ட்ராடேல லெவல்ஸ் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். ஸோ வந்து எடுத்துக்கோங்க. இன்கேஸ் கால் ஆப்ஷன் நமக்கு வந்து 25,900க்கு மேலே ஓப்பன் ஆகுது அப்படின்னா இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு மேலே போச்சுன்னா நெக்ஸ்ட் எது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து பார்த்து சொல்லிடுறேன். 25,900க்கு மேலே வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்னா இந்த லெவல்ஸ் எல்லாம் நல்லா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. 243 வந்து உடைக்கணும். உடைச்சதுன்னா நெக்ஸ்ட் வந்து 294, 294க்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் வந்து 358 அப்படிங்கிறது லெவலும் வந்து இருக்கும். ஸோ மேக்ஸிமம் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா R3.
ஓகேங்களா? இது வந்து R3, இது வந்து R2, இது வந்து R1. R1 உடச்சதுன்னா R3 வரைக்கும் போகும். R3க்கு மேலே வந்து பிரேக் பண்ண முடியல அப்படின்னா நமக்கு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட் வந்து டவுன் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த டைமில் வந்து நம்ம அட் ப்ரெசென்ட் இங்கே R3ல இருக்கும்போது ஏடிஎம் வந்து எது இருக்குதோ அது 135லேருந்து நமக்கு நல்ல ஒரு மொமெண்டம் வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். மெயின் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து R1 உடைக்கிற வரைக்கும் மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கும். R1 உடைச்சா மட்டும்தான் பை சைடு வந்து போகும். சப்போஸ் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிட்டு நமக்கு இந்த ரேஞ்சுக்குள்ளே ட்ரேட் ஆகுது அப்படின்னா, லைக் ஸ்லைட்டாக ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா கூட நம்ம வந்து புட் ஆப்ஷன் இந்த R1 வந்து பிரேக் பண்ணக்கூடாது. R1 கீழே சஸ்டைன் ஆச்சுன்னா நமக்கு கால் ஆப்ஷன் வந்து நல்ல ஒரு பை மூமெண்டம் வந்து கொடுக்கும். ஸோ என்னோட எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து கொஞ்சம் சைட்வேஸ்க்குள்ளே இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். இந்த பெரிய மூமெண்டம் வந்து கேப்சர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நாளைக்கோட லெவல்ஸு. ஸோ ஹோப் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துங்களா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.